Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode sixty eight Try Hard Koby, Koby and Helmeppo struggles in the Marines. Open பண்ணா நம்மளால கப்பல்ல சும்மா ஜம்முன்னு போயிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது, நல்லா காத்தடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா சடனா பார்த்தா ஸ்டாப் ஆயிரும். மறுபடியும் நல்லா காத்தடிக்கும், மறுபடியும் ஸ்டாப் ஆகும். இப்படியே மாத்தி மாத்தி போச்சுன்னா கப்பல் மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஸ்டாப் ஆயிட்டே இருக்கும்ல. இவங்களே லிட்டில் கார்டனுக்கு சீக்கிரமா போகணும்னு முக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல இப்படி ஆச்சுன்னா நம்ம இப்ப பேசிட்டு இருக்க ஒவ்வொரு செகண்டும் அவ கண்ட்ரிக்கு ஆபத்துன்னு விவி ரொம்ப ஃபீல் பண்ணுவாளா. நமிக்கும் புரியுது. உடனே ஆறுதல் சொல்லுவா, ஒன்னும் கவலைப்படாத, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போய் சேர்ந்துடலாம்னு சொல்லுவாளா. இப்படி இங்க ஒரு பெரிய டிவி சீரியலே போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம லூஃபி மீன் பிடிக்கலாம் மீன் பிடிக்கலாம் மீன் பிடிக்கலாம்னு ஜாலியா கத்திட்டு இருப்பான். மீன் பிடிக்கிறதுக்கு பக்கெட்ல புழு வச்சிருந்தாங்கல்ல, அதெல்லாம் காணோம். எங்கடான்னு சொல்லி கேட்டா லூஃபி பசிக்குதுன்னு அதையும் தின்னுட்டானாமா. அடே அது வெறும் புழுடா, அதையா தின்னன்னு கேட்டா, ஆடா ஆமாப்பா ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சுன்னு கடைசியா கிடந்த உணத்தையும் எடுத்து வாயில போட்டுருவான். அட கிறுக்கு பையில இதையெல்லாம் திம்பியா நீ? இப்ப இவன் அதை தின்னதுனால இவங்களால இப்ப மீனை பிடிக்க முடியாது அப்படின்னா இதை வச்சு பொடின்னு ஏதோ ஒரு பால் மாதிரி ஒண்ணு காட்டுவான். கண்டதெல்லாம் வச்சு மீனை பிடிக்க முடியுமா? அதெல்லாம் கஷ்டம். உடனே அப்ப இந்த டக்கை வச்சு பிடிக்கலாமா? எது நானானு சொல்லிட்டு பயந்தடிச்சு ஓடும். ஏன் ஓடாத நில்லு நில்லுன்னு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவானுங்க. என்ன அந்த டைம் பேசாம தூங்கிட்டு இருந்த ஜோரோ மேலையும் ஏறி மிதிச்சு அவனையும் படாத பாடுபடுத்திட்டு இருப்பாங்களா. இதெல்லாம் பார்த்த நமி ரொம்ப காண்டாயி கொஞ்சமாச்சு கவலைப்படுங்கடா பண்ணி பயலான்னு கத்துவா. லூஃபி முழிச்சுக்கிட்டே கேட்பான், நாங்க ஏமா கவலை பண்ணுன்னு. ஐயோ முடியலையே முடியலையேன்னு மண்ட மண்டையா அடிச்சுக்குவாளா. உடனே விவி பார்த்துட்டு இவனுக்கா தேர்ட்டி மில்லியன் பவுண்டி வச்சாங்க, ஆனா பார்க்க ஒண்ணும் மோசமான ஆளு மாதிரி இல்லையாம்பா. நீ சொல்றதும் கரெக்ட் தான், ஆனா அவன் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாத்தையும் பந்தாடி இருக்கான்னு ஒவ்வொருத்தரா சொல்லுவான். ஈஸ்ட் ப்ளூவையே ஆண்டுகிட்டு இருந்த அர்லாங்கு, அதுக்கப்புறம் பைரட் பிளீட் காமடோரான டான் கிரெக், பயங்கரமான கன்னிங்கான கேப்டன் குரோ அப்படின்னு நம்மால கை வைக்காத ஆளே இல்லாம்பாளா. உடனே ஜோரோ ஒருத்தனை நீ விட்டுட்டாம்பா. அட அதான் ஆக்ஸ் கேண்ட வச்சிருப்பானே நேவி கமாண்டர் மார்கன், அவனையும் பொளந்து கட்டி இருக்காமானா. அவனை பத்தி விவி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்காளாமா. அவனும் ஒரு நேவி கேப்டன் தானே. அவனை பார்த்தா ஈஸ்ட் ப்ளூவே பயந்து நடுங்குமாமா. அவனையே இவன் பீட் பண்ணிட்டானான்னு ஷாக் ஆகியாப்பா. அவன் இங்க விளையாண்டுகிட்டே யாரு அந்த கோடாரி கை வச்சிருப்பானே அவனா. அவனை யோசிச்சு பார்க்கும்போது அவன் கூட ஒரு பையன் இருந்தான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தான் எனக்கு இன்னும் தெரியலாம்பா. மேபி இன்னும் அவன் நேவி பேஸ்ல கூட இருக்கலாங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா அது வேற யாரும் இல்ல கோபி, அவன் இவன் ஃப்ரெண்டாச்சே, அத சந்தோஷமா சொல்லுவான். அப்படியே கட் பண்ணி ஒரு மெரைன் கப்பலை காட்டுறாங்க. அப்ப அங்க சப் லெப்டினன்ட் ஒருத்தன் நின்னுட்டு இருப்பானா. அவங்க கிட்ட கப்பல் கிளம்ப தயாரா இருக்கு, கிளம்பலாமான்னு கேட்பாங்க. அது வேற யாரும் இல்ல நம்ம கோபி. ரெடி ஆயிருச்சுன்னா அப்ப கிளம்புங்கடாமா, எல்லாம் ஓகே சார்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. இங்க கோபியும் லூஃபிய பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா இப்ப இவன் ஆசைப்பட்ட மாதிரியே நேவில ஒரு சப் லெப்டினன்ட் ஆயிட்டான். இனி அடுத்தடுத்த போஸ்ட்ல பெரிய அதிகாரி ஆக வேண்டியதானே. இதெல்லாமே அவன் போட்ட பயங்கரமான ஹார்ட் ஒர்க் தான். அதுதான் அவனை ஒரு நேவி ஆபீசரா மாத்தி இருக்கு. சோ அப்படி அவன் கப்பல் படையோட பயங்கரமா வந்துகிட்டு இருக்கும் போது இடையில தண்ணிக்குள்ள இருந்து பயங்கரமான ஒரு உருவம் பிச்சுக்கிட்டு வரும். யாரான்னு பார்த்தா கேப்டன் மார்கனு. டே கோபி, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்னு பயங்கரமா கத்துவான். உடனே அவனுக்கு அள்ளு விடும், ஐயையோ மாட்டிட்டேனேன்னு. அவ்வளவுதான் ஓங்கி வெட்டுவானா. ஆனா அதே சைஸுக்கு இடையில லூஃபி வந்து தடுத்து கம் கம்னு சொல்லி அவனை தூக்கி விண்வெளிக்கே எரிஞ்சிருவான். இப்படி அவன் வந்து ஹெல்ப் பண்ண பார்த்தோன்னா வாவ் சூப்பர் லூஃபி, நீ தான் மாசுன்ட்டு அப்படியே மல்லாக்க விழுவான். விழுந்தவன் மேல இருந்து கீழே வந்து விழுந்திருக்கான். ஐ மீன் இதெல்லாமே கனவு. விழுந்தவன் கண்ட இடத்துல பயங்கரமான வேகத்துல விழுந்ததுனால அவனுக்கு அங்க தேகம் போச்சு. அட நாரப்பாயில இப்படியா வந்து விழுவேன்னு கத்து கத்துன்னு கத்துவானா.
எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க போல. சோ காண்டாயி கையில கிடைச்சாலாம் தூக்கிட்டு அடிப்பானுங்க, சத்தம் போடாம இருங்கடான்னு. அப்படின்னா நம்ம பையன் இன்னும் நேவி பேஸ்ல வேலைக்கார பையலா தான் இருக்கான். பின்ன சின்ன வயசுலயே அவ்வளவு பெரிய போஸ்டிங் எல்லாம் கொடுக்க மாட்டாங்கல்ல. பட் இருந்தாலும் பையன் முயற்சியை கைவிடல. கஷ்டப்பட்டு நான் பெரிய ஆளா ஆகி காட்டுவேன்னு பயங்கரமா ஃப்ளோரை கிளீன் பண்ணிட்டு இருப்பான். இதுல காமெடி என்னன்னா அவன் கூடவே சேர்ந்து வேலை பார்க்கறது வேற யாரும் இல்ல, அந்த கேப்டன் மார்கனோட பையன் ஹெல்மப்போ இருக்கான்ல அவன் தான். அவனும் சொல்ல போனா இப்ப நேவில ஒரு எடுபுடி தான். என்ன வேலை பார்க்காம செவுத்துல சாஞ்சு நின்னு தூங்கிட்டு இருப்பான். பாக்கிறவனெல்லாம் உடனேயே போட்டு வேலையை பாடுறாமானுங்க. அண்ட் அதோட விடாம அடுத்தடுத்த வேலை என்ன செய்யணுமோ அதெல்லாம் சொல்லுவானுங்களா. இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் எப்ப லஞ்ச் சாப்பிடுறது, நேக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம், ரொம்ப பசியுதும்பானா. அதெல்லாம் இல்ல முடிச்சுட்டு வந்து சாப்பிடுன்னு சொன்னா காலைல விழுந்து அப்படியெல்லாம் என்னால முடியாது, பசியிலேயே நான் செத்துருவேன்பா. அப்ப அவனை என்ன சொல்லுவானுங்க, இவனுக்கும் சரி அவனுக்கும் சரி நேவில வேலை பார்க்கலாம் தகுதி இல்லைன்னு தான் ஒரு வேலைக்காரனா ஸ்பெஷல் பெர்மிஷன்ல வேலை பார்க்க விட்டுருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும் தானே. அப்படிங்கும் போது அந்த வேலையை நீங்க பொறுப்பா பார்க்கணும்னு சொல்லுவானா. உடனே ஹெல்மப்ப வாய்க்குள்ளேயே முணங்குவான், நீங்க சேர்ந்ததே தண்டம், இதுல எங்களை சொல்றீங்களாடான்னு. அப்ப கோபி என்ன சொல்லுவான், அப்கோர்ஸ் எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க ஆர்டர்ஸ் மட்டும் கொடுங்க, எல்லாத்தையுமே நாங்க செய்யறோம் பானா. பரவாயில்லையே பையன் பொறுப்பா இருக்கானேன்னு ஷாக்கா பார்த்துட்டு சரி ஞாபகம் இருந்தா ஓகேன்னு சொல்லிட்டு அவனு பாட்டு கிளம்பிடுவானுங்க. உடனே கோபி சல்யூட் பண்ணிட்டு லாண்ட்ரி டியூட்டியை கூட நான் பக்காவா செய்வேன் சார், நான் அவ்வளவு நல்லவன் சார் அப்படி இப்படின்னு வாய்களையே சொல்லிட்டு இருப்பான். ஹெல்மப்ப பயலுக்கு காண்டாயிரும், ஏன்டா நிறைய ஒர்க்கை நீயே தலையில அள்ளி போட்டுக்கிறேன்னு கேட்டா வேலை பார்க்க வந்தா வேலை தான் செய்யணும், ஏன்னா வேலை தான் முக்கியம், வேலை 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 வேலைன்னு அவன் பாடு சொல்லிட்டே போவான். உனக்கு அவ்வளவு வேலை பார்க்கணும்னா நீ மட்டும் பாடுறா, ஏன்டா என்னையும் கோர்த்து விடுறேன்னு புலம்பி தள்ளுவானா. அப்படியே கட் பண்ண வெளியில நேவி ட்ரைனிங் பயங்கரமா போயிட்டு இருக்கும். கோபி ஜன்னல் கண்ணாடியை தொடச்சுக்கிட்டே அதை பார்த்து சந்தோஷப்படுவான். ஒரு நாள் அவனும் அந்த மாதிரி எல்லாம் ட்ரைனிங் எடுப்பான்னு. இங்க இந்த ஹெல்மப்போ போட்டு மேல போய் படுத்துக்கிட்டு என்னால இதுக்கு மேலலாம் வேலை பார்க்க முடியல, செம டயர்டா இருக்கு, நான்லாம் இதுக்கு முன்னாடி எங்க எப்படி இருந்தேன், என் நிலைமைய பாத்தியான்னு அப்படியே யோசிச்சு பார்ப்பான். அதான் ராஜ மரியாதையாச்சே, நல்லா ஜாலியா சேர்ல படுத்துக்கிட்டு காமிக் புக் படிச்சுக்கிட்டே டீய வாங்குவான். அவன் ஒழுங்கா எடுக்காம அது கொட்டிருச்சுன்னா மெரை நாளுல புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவான். மூச்சுக்கு முன்னூறு டைம் சொல்லிடுறது, நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நேவி கேப்டன் மார்கனோட ஒரே பையன் ஹெல்மெப்போ, சோ என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொன்னோனே எல்லாம் கால்ல விழுந்துருவானுங்க. அப்படி மட்டும் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு, நம்ம லூஃபி. ஏன்னா அவன் தானே அவங்க அப்பாவை அடி அடின்னு அடிச்சு துவ துவன்னு துவச்சு நேவி கேப்டன் போஸ்ட்ல இருந்தே அவனை காலி பண்ணிட்டான்ல, அதெல்லாம் அவன் தப்பு தான். அவன் அப்படி பண்ணதுனால தான் நான் இப்போ இங்க வந்து மாட்டிக்கிட்டேன், என்னால முடியலன்னு சொல்லி தனியா புலம்பி தள்ளுவான். உடனே கோபி என்னாச்சுடா ஹெல்மெட் போன்னு ஷோல்டர்ல ஃப்ரெண்ட்லியா கைய வச்சா கையை தட்டி விட்டுருவான். ஏன்னா அவனுக்கு எதுவுமே புரியல. சரி பரவாயில்ல உங்ககிட்ட நான் ஃப்ரெண்ட்லியா தான் பேச வந்தேன்பா, நான் எதுக்குடா உன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு கத்துவானா. ஏன்னா நீயும் நானும் வேலை பாக்குற பசங்க அதனாலதான் சொன்னவனு சோகமாயிருவான். நான் ஒண்ணு வேலைக்காரெல்லாம் கிடையாது, அந்த ஸ்டார் ஹேட் மண்டைய மட்டும் வரலன்னா கண்டிப்பா என் வாழ்க்கை நல்லா போயிருக்குங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே கோபி நீ எல்லாத்துக்குமே லூஃபிய குத்தம் சொல்றது மகா தப்பு, உன்னோட விதி உன் கையில தான் இருக்கு, அதுக்காக நீ மத்தவங்கள பிளேம் பண்ணாத, ஏன்னா நீ வீக்கா இருக்கேன்பா. என்னடா இப்ப சொல்ல வரேன்னு கேட்டா, பல நாளா நீ உங்க அப்பாவோட பவரை யூஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்த, அதெல்லாம் ஓகே தான், ஆனா இதுக்கப்புறம் உன்னை வச்சுதான் நீ முன்னேறி போகணும். உன்னோட கனவை நீயே கண்டுபிடி, அதுதான் உன்னை முன்னாடி கொண்டு போகும். என்னோட கனவு நேவி ஆபீசர் ஆகிறது, கெட்டவங்க எல்லாத்தையுமே துவைச்சு தொங்க ஒண்ணும், அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன்னு சந்தோஷமா சொல்லுவான். அவனுக்கு ஒண்ணும் புரியல, எப்படி இவன் இவ்வளவு ஜாலியா இருக்கான்னு. அட அதோட விட வேண்டியதானே, அவன் சட்டையோட புடிச்சு உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தன் நேவி ஆபீசர் ஆக முடியுமாடான்னு கேட்பான். அதெல்லாம் முடியும்னு அப்பவும் சந்தோஷமா சொல்லுவான். ஏன்னா நம்ம லூஃபி பையன் தானே இவன் வாழ்க்கையவே மாத்தினது. அதான் அவனை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது அவன் என்ன சொன்னான், கிங் ஆஃப் the பைரட்டா மாற போறேன்னா, அதுவும் அதை சாகுற வரைக்கும் அவன் ட்ரை பண்ண போறானாமா. அப்படி அவன் ஆகாட்டியும் கூட பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா நான் ட்ரை பண்ணுவேன்னு சொன்னான். சோ அந்த மாதிரி தான் இவனால முடியலன்னாலும் சரி கஷ்டப்பட்டு போராடியாச்சும் அவன் ஆம்பிஷனை நிறைவேற்றணும்னு நினைக்கிறான். சோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணலாமான்னு சிரிச்சுக்கிட்டே கேட்பானா. அந்த ஹெல்மெட் பையலே ஒரு கிறுக்கு பையன், அவன்கிட்ட இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொன்னா அவன் எப்படி கேட்பான்? அந்த லூஃபியால தான் என் வாழ்க்கையே போச்சு, நீ அவனை வச்சே எனக்கு கதை சொல்றியா அப்படி இப்படின்னு லூஃபியை பத்தி தப்பா பேசினவனு கோபிக்கு செம காண்டாயி அவனை பத்தி எதுவும் தப்பா பேசாதன்னு இவன் சண்டை போட, உடனே அவன் சண்டை போட, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்குவானுங்க. ஓட்டு மேல கிடந்து அடிச்சுக்கிறதுனால கீழே டப்பு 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 டப்புன்னு சத்தம் கேட்குமா. நேவி ஆபீசர்களுக்கு தெரிஞ்சு போச்சு ரூஃப் டாப்ல இருந்து இவனுங்க சண்டை போட்டுட்டு இருக்கானுங்கன்னு. உடனே அவனுங்களை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ரெண்டு பேரும் மேல இருந்து நேரா அந்த பீரங்கிக்கு பின்னாடி வந்து விழுவானுங்க. அது என்ன ஆகும், டப்புன்னு அந்த பக்கமா திரும்பி டம்முன்னு சுடும். பார்த்தா அங்க ஒரு நேவி பில்டிங் இருந்திருக்கு, அது கம்ப்ளீட்டா காலி. அவ்வளவுதான், மெரைன் ஆளுங்க அத்தனை பேருமே மிரண்டுருவானுங்க, என்னடா ஒரு செகண்ட்ல காலி பண்ணிட்டீங்கன்னு அவனுங்களே பீதி ஆயிருவானுங்க. அப்புறம் என்ன மன்னிச்சோ மன்னிச்சோன்னு கால விழாத குறையா விழுந்து கெஞ்சிட்டு கிடப்பானுங்க. உடனே இந்த மேட்டர் அந்த ரெஸ்டாரண்ட்டை காட்ட போய் சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு பண்ணீங்கன்னா உங்களை நேவியை விட்டே துரத்தி இருப்பாங்களே, என்னாச்சு என்னன்னு கேப்பா. அதெல்லாம் எதுவும் பண்ணலையாமா, கால விழாத குறையா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி எப்படியா சமாளிச்சிட்டாம்பானுங்க. அப்பதான் ஹெல்மெப்ப ஒரு மேட்டர் சொல்லுவான், என்னன்னா ஐம்பது வருஷத்துக்கு இவனுங்க ஃப்ரீயா வேலை பாக்குறதா சொல்லியிருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து பண்ணி வாங்கடா வெளியிலன்னு துரத்தி விட்டானுங்கன்னா கொஞ்சம் நிம்மதியா தானே இருக்கும். உள்ள என்ன வேலை வாங்கியே கொள்றானுங்க, அவனால முடியலையாமா. சரி ரைட்டு மாஸ் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னொரு மேட்டர் தெரியுமான்னு நியூஸ் பேப்பர் எடுத்து நீட்டுவா. என்னன்னா நம்ம லூஃபி லாக்டவுன்ல ஸ்மோக்கர்ட்ட இருந்து எஸ்கேப் ஆகி கிராண்ட் லைனுக்கு போயிட்டான்ல, இந்த மேட்டர் சொன்ன உடனே அவனுக்கு செம ஹாப்பி. ஏன்னா அவன் கனவை நிறைவேத்த அவன் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிட்டான்ல, இவனுக்கும் அவன மாதிரி சாதிக்கணும்னு ஆசை. ஆனா லூஃபி முன்னேறி போயிட்டு இருக்கான உடனே அவன் சந்தோஷத்துல சிரிக்கிறதோட மெரைன் கப்பல் ஒரு பயங்கரமான மிஷனுக்கு கிளம்புறாங்க. எக்கச்சக்க பேர் போவாங்கல்ல, அவங்க கூடவே கோபியும் ஹெல்மப்போவும் இருப்பாங்க. அப்போ ஒரு கைதிக்கு இரும்பு குண்டெல்லாம் போட்டு இழுத்துட்டு வருவாங்க. யாரான்னு பார்த்தா ஹெல்மப்போவோட அப்பா மார்கனு. இப்ப இவனை நேவி ஹெட் குவார்டர்ஸ்க்கு கூட்டு போறாங்க. எதுக்குன்னா இவன் பதவியை யூஸ் பண்ணி நிறைய கிரைம் பண்ணால ஏகப்பட்ட சிவிலியன்ஸ் படாத பாடுபட்டாங்க. அதனால மார்ஷியலை பார்க்க கோர்ட்டு கூட்டு போறாங்க. சோ இவனை கொண்டு போய் விடுறதான் இன்னைக்கு மிஷன். எத்தனை பேரை கொடுமைப்படுத்தி இருப்பான், அதுவும் கீழ் ரேங்க்ல இருக்கவனுங்க எல்லாம் படாத பாடுபட்டானுங்க. இப்போ குண்டெல்லாம் கெட்டி அலேக்கா இழுத்துட்டு போயாச்சு. இவங்க ரெண்டு பேத்துக்குமே அவனை பார்க்கும்போது அள்ளு விடும். என்ன ஹெல்ம போக்கு அவங்க அப்பாவை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ரொம்ப ஃபீலிங். என்ன பண்றது, நம்ம எது பண்றோமோ அதான திருப்பி நமக்கும் வரும். கட் பண்ணா நம்ம பயலுக வழக்கம் போல அவனுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பானுங்க. ரெண்டு பேர்த்துக்குமே சோகம் தான். ஹெல்மப்பா என்ன சொல்லுவான், அவங்க அப்பாவை கூப்பிட்டு போய் என்ன பண்ணுமோ பண்ணிட்டோம், அவரு பண்ணதுக்கு அவர் அனுபவிக்கிறாரு, அதுக்கு என்ன பண்ண முடியுமா? பட் என்னதான் இருந்தாலும் அவனுக்கு அவங்க அப்பா மேல நிறைய மரியாதை இருக்காமா. என்ன கொஞ்சம் ஓவராவே போயிட்டாரு, அதுக்கு என்ன பண்ண முடியும்னு அவன் பண்ண எல்லாத்தையும் யோசிச்சு பார்ப்பான். அவன் மட்டுமா ஓவரா போனா, இவனும் அப்படித்தானே தெரிஞ்சான். ஆனா இப்ப அவங்க அப்பாவோட நிலைமையும் அவன் நிலைமையும் யோசிச்சு பார்த்து கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுவான். அவனுக்கு என்ன ஒரு பயம்னா அவங்க அப்பாக்கு தண்டனை கொடுத்து அவனை போட்டு தள்ளிடுவாயிலோன்னு. சும்மாவா, எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் அவன் அவங்க அப்பாவாச்சே, அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தானே செய்யும். எப்படி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது மேல ஒரே சத்தம். என்னென்ன அடிச்சு புரண்டு வந்து பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு கப்பல் வரும். அது கார்ப் த ஃபிஸ்டோட கப்பல். ஆக்சுவலா அவன் தான் வைஸ் அட்மிரல் ஆமா. ஆளு பார்க்கவே கொஞ்சம் தினுசாதான் இருக்கான். கோபிக்கு தெரிஞ்சு இவன் தான் கடலோட ஹீரோ. சொல்ல போனா கிராண்ட் லைன்ல இவன் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கானாமா. இதை யோசிச்சுட்டு இருக்கும்போது கப்பலை ஒன்னா சேர்த்தி கோபி இருக்க கப்பலுக்கு அந்த அட்மிரல் வருவானா. அவனை welcome பண்ணி மார்கனை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுவாங்க. மார்கன் தான் செம வெயிட் ஹைட். அந்த வைஸ் அட்மிரல் பார்க்க தமா துண்டுக்கு இருப்பான். ஹெல்மப்ப பார்த்துட்டு அப்பா அப்பான்னு கதறிட்டு இருப்பான். கோபி தான் கம்முன்னு கடறான்னு சொல்லி இழுத்து புடிச்சிட்டு இருப்பான். அப்போ இவனை என்ன பண்ணலாம் சார்னு சத்தமா கேட்ட உடனே சத்தம் போடாங்கடா பண்ணி பாயிலாம், நான் இன்னும் அஞ்சு நாளைக்கு இங்க இருக்க போறேம்மா. இவனை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கா என்னன்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவன் புதுசா டோனட் ஈட்டிங் ரெக்கார்டுக்காண்டி போ போறானாமா. ஆனா ஓவரா டிராவல் பண்ணி அவனுக்கு தூக்கம் எதுவுமே ஒழுங்கா இல்ல, அதனால தான் நல்லா ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு டோனட் எடுத்து சாப்பிடுவானா. மார்கன் பார்த்துட்டு அடே கிளவா என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க, இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்பான். உடனே எல்லாம் மார்கனை புடிச்சு கத்துவாங்க. ஏன்னா நேவி ஹெட் குவார்டர்ஸ்ல வைஸ் அட்மிரல் கார்ப்புங்கிறவரு ரொம்பவும் பெரிய ஆளு, அதனால அவர் எதிர்த்து பேசக்கூடாதாமா. ஆனா மார்கன் கண்டுக்கிற மாதிரி இல்ல, சும்மா தூங்குறான்னு நடிக்காதன்னு சொன்னா நிஜமாவே அவன் நின்னு தூங்கிட்டு இருப்பான். உடனே மார்கன் காண்டாகி ஒரே போடு ரத்தம் தெறிக்க அப்படியே பேன்னு விழுவான். அத்தனை பேருமே பார்த்துட்டு வாய பொளந்துருவாங்க. ஏன்னா அவன் தான் வைஸ் அட்மிரல், அவனையே அடிச்சு போட்டான்ல. சரி அதோட விடுவான்னு பார்த்தா அவனை கட்டி வச்சிருந்த சங்கிலி எல்லாத்தையுமே உடைச்சு தெறிய விட்டுட்டு அவன் கழுத்திலேயே கோடாரிய வச்சிருவான். இப்ப எல்லாத்துக்கும் என்ன பண்றதுனே தெரியல. இதுக்கப்புறம் இவன் சொல்றதை யாரும் கேட்கலன்னா இந்த வேலைக்கார பயலோட கழுத்தை அறுத்து கடல்ல சுறா மீனுக்கு போட்டுருவான்னு மிரட்டுவான். அவனோட பையன்னு அவனுக்கே தெரியல. கோபிக்கெல்லாம் தூக்கி வாரி போடும். அவனும் சொல்லுவான், டேய் டாடி நான் தான் உன் பையன், இப்படி எல்லாம் பண்ணாதன்னு. கோபியும் சொல்லுவான், உன்னோட பையனே நீ கொல்லுவியான்னு. ஆனா அவன் வர்றதா இல்ல, எனக்கு பையனே வேண்டாம், நான் எஸ்கேப் ஆனா போதும், எனக்கு தேவை ஃப்ரீடம், இவன் உசுரெல்லாம் எனக்கு முக்கியமே இல்ல, இவனை கொல்லணும்னா கூட நான் கொல்ல தயாருன்னு சொன்ன உடனே ஹெல்மப்போல்லாம் அப்படியே உடஞ்சு போய் தேம்பி தேம்பி அழுவான். அதுக்கப்புறம் ஒரு தனி படகை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து நைஸா எஸ்கேப் ஆகி போயிருவானா. மெரைன் ஆளுங்க இதை பார்த்துட்டு சும்மா இருப்பானுங்களா? ஏன்னா நான் லோட் பண்ணி எய்ம் வச்சு அடிங்கடாமா, அதுவும் ஆங்கிள்லாம் கரெக்டா சொல்லி சுட்ட ரெடியா இருங்காமா. ஆனா கோபி இடையில பூந்து வேண்டாம் வேண்டான்னு தடுப்பான். ஏன்னா கூட இருக்கிறது அவன் ஃப்ரெண்டாச்சே, இவனோட சேர்த்து வச்சு சுற்றுவாங்களோன்னு ஒரு சின்ன பீதி. அப்படியே நடுங்கிக்கிட்டே தான் சொல்லுவான், என் ஃப்ரெண்டும் அந்த கப்பலா தான் இருக்கான், அவனை சுற்றாதீங்க, அவனும் செத்துருவான்னு. எப்படி கோபி அங்க அவனுக்காண்டி கஷ்டப்படுறத ஹெல்மப்போ பாத்துக்கிட்டே தான் இருப்பான். உடனே அங்க இருந்தவன் வேண்டாம் தம்பி, ஒழுங்கா ஓரம் போயிரு, இல்லைன்னா உன்னை வெட்டி வீசிடுவேன்பா. மெரைன் ஆளுங்க வேண்டான்னு தடுத்து அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மெரைன்ல வேலை செய்யற ஒரு பையன் நீ இந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறக்கூடாது, அது உனக்கு தெரியாதா, பேசாம இருன்னு சொன்னா கேட்கவே மாட்டான். இல்லவே இல்ல, ஹெல்மப்போ என்னோட ஃப்ரெண்டு, அவனுக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா அந்த பீரங்கிக்கு முன்னாடியே நின்னுக்குவான். அவனுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏன்னா அவனோட சொந்த டேடியே அவன் தப்பிக்கணும்னா இவனை கூட போட்டு தள்ள தயாருங்கிற மாதிரி சொன்னான். ஆனா கோபி இவனுக்காண்டி உயிரையே பணைய வச்சு நிக்கிறான்ல, அங்க விழுந்துட்டான் நம்மாளு. சரி அட்லீஸ்ட் அந்த மார்கன் நடிச்சிருந்தானா கூட பரவாயில்ல, அவன் அங்க வச்சு அதான் சொல்லுவான், என்ன அந்த முட்டா பையன் முட்டாத்தனமா பண்ணிட்டு இருக்கான், என்னமோ பண்ணி தொலையட்டும், அதான் நான் எஸ்கேப் ஆயிருவேன்ல.
இங்க கோபி மட்டும் மூவ் பண்ணலன்னா அவனை வெட்டி தள்ளிட்டு அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணுவாங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. உடனே கோபி என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, ஆனா என்னோட ஃப்ரெண்டை இந்த மாதிரி விட முடியாது, நான் வேணா உங்களுக்காண்டி அவனை புடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு திரும்பி தண்ணியை பார்ப்பான். அப்படியே உள்ள அள்ளி விடும். ஆனா வேற வழி இல்லைன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்காண்டி கடல்ல குதிச்சு வேகமா நீந்தி போவான். சுத்தி இருக்கவங்க எல்லாம் கத்துவாங்க, டே முட்டா பயல, நீ நீந்தி எல்லாம் போய் அவங்கள பிடிக்க முடியாது, அதனால திரும்பி வா, இல்லைன்னா செத்துருவாங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. ஆனா அங்க துப்பி போட்ட ஒரு மூதேவி அவன் போட்டு விடுங்க, இப்படி ஒரு முட்டாள் நமக்கு தேவையில்லை, ஆனா வழிய கிளியர் பண்ணிட்டான், இனி சுட்டு தள்ள வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வெட்டுவாங்கனானே கார்ப்பு. அவன் கேஷுவலா எந்திரிச்சு அந்த பீரங்கிய ஒரே அடி அப்படியே சப்பி போயிரும். என்னன்னா நல்லா தூங்கிட்டானாமா. இதுல காமெடி என்னன்னா வெட்டு விழுந்திருக்குன்னு சொல்லியிருப்பானுங்க, ஆனா அவனுக்கு வெட்டு விழுந்திருக்குன்னு சொல்லாம விட்டானுங்க. யாருக்கிட்டா வெட்டு விழுந்திருக்கு, யாருக்கு வெட்டு விழுந்திருக்கு சொல்லுங்கடான்னு சுத்தி முத்தி தேடுவான். எல்லாம் முழிப்பானுங்க, ஏன்னா அவன் நெஞ்சில தான் வெட்டு விழுந்திருக்கு, அதுவே அவன் நோட் பண்ணலையான்னு. சரின்ட்டு குனிஞ்சு பாப்பான், நெஞ்சில வெட்டு விழுந்திருக்குமா, ஓ எனக்கு தான் காயமாயிருக்கான்னு அசால்ட்டா கேட்பான். எல்லாருமே ஒரு செகண்ட் தெரிச்சிருவானுங்க. சோ இப்ப இவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சு வந்துட்டாங்கல்ல, அந்த மார்கனுக்கு செம ஹாப்பி. ஏன்னா இதுக்கப்புறம் அவன் ஃப்ரீ பேர்ட் தானே. ஆனா இவனை இப்படி பண்ணதுக்காகவே இந்த உலகத்தையே என் காலடியில மண்டி போட வைக்க போறேன்னு சவால் விடுவான். ஏன்னா இந்த நொடியில இருந்து இந்த மார்கனோட கிங்டம் வேற லெவல்ல வளர போகுது, அதை நான் வெஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க போறேன்னு சொல்லுவான். அந்த ஹெல்மப்போ வேண்டாம் வேண்டவே வேண்டான்னு கத்துவான். அவனுக்கு என்னன்னா கோபியை இவனால நேவில இருந்து துரத்தி மறுபடியும் ஏதோ கெஞ்சி கதறி உள்ள வந்திருக்கான். அவனுக்கு அதான் கனவு. ஆனா அந்த கனவை பத்தி கூட யோசிக்காம ஹெல்மப்போவை காப்பாத்தியே ஆகணும்னு ரூல்ஸுக்கு எகென்ஸ்டா பீரங்கி முன்னாடி போய் நின்னான்ல. ஆனா இவங்க அப்பா தப்பிக்கிறக்காண்டி இவன் கழுத்துலயே கத்தி வச்சிட்டாரே, அதனாலேயே இவனை புடிச்சு கொண்டு போய் நேவில விட போறேன்பா. அவனுக்கு செம காண்டாகி தலையோட வச்சு மிதிச்சு, என்னடா முட்டாத்தனமா பேசிட்டு இருக்க முட்டா பயல, நீ யாருகிட்ட பேசிட்டு இருக்கன்னு முதல்ல உனக்கு தெரியுதான்னு சொல்லி மண்டையோட காலை வச்சு கண்ட மேனிக்கு அமுக்குவான். அப்படி பண்ணா கூட அவன் கஷ்டப்பட்டிருக்க மாட்டான். ஆனா நீ எல்லாம் எனக்கு ஒரு தேவையில்லாத சுமை, நீ என்ன பண்ணுமோ பண்ணி தொலை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால என்னைய டிஸ்டர்ப் மட்டும் பண்ணாதாம்பா. இவனும் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம அவன் டேடியை எதிர்த்து எதிர்த்து பேசுவான். அவன் ஒவ்வொரு ஆங்கிளா படுக போட்டு மிதி மிதின்னு மீச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இவனை பொறுத்த வரைக்கும் அவன் வெறும் ஒரு பூச்சி மாதிரி தானாமா, அதனால நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா இருன்னு சொல்லுவான். ஆனா ஹெல்மப்போ இனிமேட்டு அப்படி இருக்க மாட்டான்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா என்ன சொல்லுவாரோ அதை கேட்டுதான் நடந்துகிட்டு இருந்தான். ஆனா இனிமேட்டு என் வாழ்க்கையை நான் வாழ போறேன், என்னோட முடிவுகளை நான் தான் எடுப்பேங்கிற மாதிரி சொல்லுவானா. டேய் எரும மாட்டு பயலே, நீ ஏன் ஒரு சல்லி பைய, நீ உன் வாழ்க்கைய வாழ போறியா அப்படி இப்படின்னு நக்கலா பேசுவான். அந்த டைம் கோபி வந்து அவனுக்காண்டி நான் இருக்கேன்பா. வந்தவன் வந்தவனே அந்த படகுல ஏறி நின்னுகிட்டு மார்கனை ஒழுங்கா சரண்டராக சொல்லுவான். என்னன்னா இப்ப அவனை பிடிக்க வந்திருக்கானாமா. இது எப்படின்னா யானையை பிடிக்க எறும்பு வந்த கதை மாதிரி இருக்கு. உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரெண்டு பூச்சிங்க மாதிரி இருக்குடா, மிதிச்சேன்னா தாங்குவீங்களாங்கிற மாதிரி கேட்பான். இதுக்கப்புறமும் இவங்க இங்க இருந்தாங்கன்னா உங்களோட தலையை நான் துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டிடுவேன்னு மிரட்டிட்டு இருப்பான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து இந்த எருமை டோனட் தின்னுகிட்டே பார்க்குமே தவிர எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி இல்ல. இவன்லாம் ஒரு நேவி ஆபீசர். இங்க ஹெல்மப்போ கோபி கிட்ட மன்னிப்பு கேட்பான். ஏன்னா அவனை இவன் ரொம்ப அவமானப்படுத்தி இருக்கான்ல. பட் இருந்தாலுமே கோபி அவனை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கான், அதெல்லாம் சின்ன விஷயமா, அட ஃப்ரீயா உடுப்பா, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னு அவன் சொல்லுவான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவனை அட்டாக் பண்றேன்னு கண்டமேனிக்கு அடி வாங்குவானுங்க. என்னதான் அடி வாங்கினாலும் கோபிக்கு செம ஹாப்பி. என்னன்னா லூஃபி என்ன சொல்லியிருப்பான், நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுற அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறீன்னா அது தப்பே இல்ல, அதுக்காக சாகுற வரைக்கும் போராடு, முடியலன்னா செத்து போ, தப்பே இல்லைன்னு சொல்லியிருப்பான். மார்கனு போட்டு துவ துவன்னு துவச்சு எடுப்பான், உங்க ரெண்டு பேர்த்தையுமே நான் கொல்ல போறேன்னு. ஆனா கோபி நான் நேவி ஆபீசர் ஆகிற வரைக்கும் சாக மாட்டேன்னு சொல்லி இவன் ஒரு காலை பிடிக்க அவன் ஒரு காலை பிடிக்க மாத்தி மாத்தி உழுப்பிக்கிட்டே இருப்பானுங்களா. உடனே அவனுக்கு செம்ம காண்டாகி கோபியை மட்டும் அலேக்கா தூக்கி ஒரே சீவா தலைய சீவிர போறாமா. ஐயோ டேடி வேண்டவே வேண்டாம், கோபியை எதுவும் பண்ணிடாத, அவன் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி கால்ல நங்கு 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 நங்குன்னு காட்டுத்தனமா அடிப்பான். ஆனா அவன் என்ன பண்ணுவானா, ரெண்டு பேர்த்தையுமே தண்ணியில தூக்கி போட்டுட்டு நீங்க எல்லாம் கொல்றதுக்கு கூட லாய்க்கு இல்ல, போய் தொலைங்கடான்னு தண்ணியில தூக்கி வீசிடுவான். அது மட்டும் இல்லாம இனிமேட்டு என் கண்ணில் பட்டாதீங்கன்னு வேற சொல்லுவானா. அப்ப ஹெல்மெப்போ நான் இப்போ உங்களை போக விடுறேன், ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் கண்டிப்பா உங்களை விட பலசாலியா மாறி காட்டுவேன், அதுக்கப்புறம் உங்களை புடிப்பேன்னு வேற சொல்லுவானா. உடனே மார்கன் அப்படியே ஒரு லுக்க விட்டுட்டு எதுவும் பேசாம அவன் பாட்டுக்கு போவான். அதே நேரம் இங்க அந்த கார்ப்பு எல்லா மெரைனாலுகிட்டயுமே மன்னிப்பு கேட்பான். ஏன்னா ஒரு கைதியை தப்பிச்சு போக விட்டுருக்கான்ல, இதெல்லாம் சின்ன விஷயமே இல்ல, அவன் லைஃப்ல பண்ண பெரிய மிஸ்டேக்கே தானாமா. இங்க கோபியும் ஹெல்மெப்போவும் கால்ல விழுந்து கதறி கதறி மன்னிப்பு கேட்பானுங்களா. ஆனா அவன் என்ன சொல்லுவான், இந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா இதுக்கப்புறம் இங்க வச்சுக்க வாய்ப்பே இல்ல. இது அப்படி அவன் சொல்லும் போதே ரெண்டு பேரும் நடுங்குவானுங்க. மொத்தத்துல இந்த இடத்துல இனிமேட்டு அவனுக்கு வேலை இல்ல. ஏன் அந்த மாதிரி பண்ணான்னா இவங்களை யாரு இனி திருப்பி கூட்டு போவா, இந்த மாதிரி எல்லாம் தோத்துட்டு இருந்தாங்கன்னா எல்லாத்துக்குமே இவனுக்கு ஒரு தலைவலி தான். அதனால இங்க இருந்து நீங்க போய் தான் ஆகணும், வேற வழியே இல்ல. ஆனா எங்க போக போறீங்கன்னா என் கூட நேவி ஹெட் குவார்டர்ஸ்க்கு வர போறீங்கம்மா. எல்லாருமே மிரண்டுவானுங்க, எது நேவி ஹெட் குவார்டர்ஸ்க்கு கூட்டு போறீங்களான்னு. ஏன் ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்பாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்தாடா, என்னை எதிர்த்து ஏதாச்சும் பண்ண போறீங்களான்னு கேட்பான். அப்படியே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப இவங்களை விரட்டி விட போறது இல்லையான்னு. இன்கேஸ் இவனுங்க வரலன்னு சொன்னா அப்கோர்ஸ் அவங்க சொல்லலாம், எதுவா இருந்தாலும் ஓகே தான், ஆனா இனிமேட்டு இது ஒரு முக்கியமான நாளுன்னு சொல்லிட்டு அப்படியே பேத்தனமா சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இங்க மார்கன் ஒரு வழியா கப்பல்ல சும்மா சுவாயின்னு எஸ்கேப் ஆயாச்சு. இப்படித்தான் இவங்க கிராண்ட் லைனுக்கே கிளம்புனாங்களாமா. அதனால கண்டிப்பா ஒரு நாள் லூஃபியை நான் மீட் பண்ணியே தீர்வேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா அந்த வைஸ் அட்மிரல் கப்பல்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டே போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.